இன்றைய தினம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு அருளிச் செய்த வேதாகம வசனம். தீர்க்கதரிசி என்கிற நாமத்தின் நிமித்தம் ஒரு தீர்க்கதரிசியை ஏற்றுக்கொள்ளுகிறவன் தீர்க்கதரிசிக்குரிய பலனை அடைவான். புஸ்தகம் மத்தேயு பத்தாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்றாம் வசனம். இவ்வசனத்திற்குரிய சிறிய வெளிச்சம் இதோ. தேவன் எப்பொழுதுமே தனிப்பட்ட நபருடன் ஈடுபடுகிறார். இருவர் அவர்களுக்கு இருவித எண்ணங்கள் உண்டாயிருக்கும். ஒரே சமயத்தில் இரண்டு பெரிய தீர்க்கதரிசிகள் ஒரே காரியத்தில் தீர்க்க தரிசனத்தை உரைத்து கொண்டு பூமியில் ஒருபோதும் இருந்ததே இல்லை. அவ்வாறு இருந்தனரா என்று ஆராய்ந்து கண்டு கொள்ளுங்கள். இல்லை ஐயா, அதிக குழப்பம் ஏற்பட்டுள்ளதே. அவர் எப்பொழுதும் தன்னை முற்றிலும் ஒப்புவித்த ஒருவனை மாத்திரமே காலங்கள் தோறும் உபயோகித்து கொண்டு வந்திருக்கிறார். அவர் அந்த விதமான நபரையே தேடுகிறார். ஆகையால் அவருடைய வார்த்தைக்கு வார்த்தை செவி கொடுக்கும் யாரோ ஒருவன் இருப்பான். மற்றவர்கள் என்ன சொன்னாலும் அவர்கள் ஒருபோதும் அதனின்று அசைய மாட்டார்கள். கர்த்தர் உரைக்கிறதாவது என்பதற்காக அவர்கள் காத்திருப்பார்கள். ஆகையால் அவன் சரியாக ரூபகாரப்படுத்தப்படுவான். ஆனால் அந்த முன் குறிக்கப்பட்ட வித்து வெளிச்சம் அதன் மேல் பட்டவுடன் அந்த வித்து அதை போன்று உயிர் பெறும்.